ஹாரி தனது அறையில் சிவப்பு கூடையை திறந்தவுடன் வூஷ்! அதிலிருந்து ஆறு சிறிய டைனோசர்கள் பாய்ந்தனர். Stretch தனது நீண்ட கழுத்தை ஆர்வமாக நீட்டினான். George உயரமாக நின்று சற்று வெட்கத்துடன் சிரித்தான். Bump உருண்டு விழுந்து அப்பா என்று சிரிப்பை கிளப்பினான். Tiny துள்ளி குதித்து சாகசத்துக்கு தயாரானான். Iggy மெதுவாக சிந்தித்து கவனமாக நடக்க, Pterence தனது சிறகுகளை அசைத்து வானத்தில் பறந்தான். இன்று பிக்னிக் போவோம் என்று ஹாரி சொன்னவுடன் எல்லோரும் குதூகலித்தனர். தோட்டத்தில் மெத்தை விரித்து சாப்பாடு வைத்தார்கள். ஆனால் திடீரென்று Bump வால்கூடை தட்ட சாண்ட்விச்சுகள் காற்றில் பறந்தன. Tiny ஓடி பிடித்தான். Stretch கழுத்தை நீட்டி காப்பாற்றினான். Pterence வானில் பறந்து சாண்ட்விச்சை பிடித்தான். Iggy மெதுவாக மீண்டும் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த George சிரித்துக்கொண்டே உதவினான். இறுதியில் ஹாரி சிரித்து, நண்பர்கள் சேர்ந்து இருந்தால் எந்த சிரமமும் சாகசம்தான் என்றான். அனைத்து டைனோசர்களும் ஒரே குரலில் ஹாஹா என்று மகிழ்ந்தனர்.